ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய ஆடி வெள்ளி தினத்தில் நல் மனதுடன் இறை வழிபாடு செய்து தெய்வத்தின் பூரண நல்லாசியை வேண்டுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கொந்தளிப்பு உண்டு. இக்கொந்தளிப்பு உலையில் அரிசி கொதிப்பது போன்றது. கைகளில் படாமல் உலையின் கொந்தளிப்பை எப்படி தடுத்துக் கொள்கின்றீர்களோ அதுபோல நாட்டில் உள்ள கொந்தளிப்புகளையும் பதமாக தடுத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பதமான முறையில் தடுத்து கொள்ளும் வழிவகைகளை உணர்த்தவே ஆன்மீகம், தியானம், அமைதி, வழிபாடு போன்றவை. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். நாளை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் சரண் என் பேர் சரண்யா. நான் திருப்பனந்தாள்லேருந்து வரேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷமாக அம்மாவை பார்க்க வந்துட்டுருக்கேன். எனக்கு அம்மாவை பார்க்கறதுனால நல்ல திருப்தியாக இருக்கும். எனக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு அம்மாவால். அதனால தான் நான் தொடர்ந்து அம்மாவை பார்க்க வந்துட்டுருக்கேன். கஞ்சி கலையை நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நான் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு நல்லது நடந்திருக்கு. நடந்ததுனால தான் நான் தொடர்ந்து அம்மாவை பார்க்கறதுக்காக கஞ்சி கலையம் எடுக்க வந்துட்டுருக்கேன்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.